ஆ.
நமச்சிவாய வாழ்க. நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது அரச மரம். அரச மரத்துடன் கூடிய பனைமரம். இந்த பனை மரத்தை சுற்றி வேர்கள் சூழ்ந்திருக்கின்றன. சிறந்த கல்வி அறிவும் செல்வ வளமும் நீண்ட ஆயுள் பெறுவதற்கு வலம்புரி விநாயகரை வணங்கி ஓம் கம் கணபதி நம என்று சொல்லி அரச மரத்தையும் இப்பனைமரத்தையும் வணங்கி வந்தோமானால் நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வாக்கு பெற்று சொல்வாக்கு செல்வாக்காக மாறி வளம் பெறுவீர்கள். ஓம் நமச்சிவாய வாழ்க. சிவாய நமக. ஓம் நமச்சிவாய வாழ்க. சிவாய நமக. நாம் ஒவ்வொருவருடைய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியது, அறிவை கொடுத்து நல்வழிப்படுத்தக்கூடியது நமது அரச மரம். அரச மரம் மட்டுமல்லாமல் ஆலமரமும் இதில் வளர்ந்திருக்கின்றன. மேல் நோக்கி பாருங்கள், மேலே அப்படியே பாருங்க, மேலே மேலே ஆலமரத்தை ஆலமரத்தினுடைய விழுது, ஆலமரத்தினுடைய செடியையும் நாம் பார்க்கின்றோம். அதை பார்த்தீங்கன்னா ஆலமரத்தினுடைய இலை இருக்குது. மும்மரங்கள், அதாவது சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவரும் சேர்ந்த இடமாக காட்சியளிக்கின்றது. ஆலமரமும் அரச மரமும் பனை மரமும் நீண்ட ஆயுளோடு செல்வாக்கு பெற்று வாழ்வதற்கு நாம் வணங்குவோம். ஓம் சிவாய நமக. நமச்சிவாய வாழ்க.
கும்பிடு, அங்கே தொட்டு கும்பிடு.
ஓம் சிவாய நமக.
அதுக்கு மேலே ஏதாவது தப்பாக.